Thank you, thank you Sunil sir. And Ariyanraj sir அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர் அந்தோணிதாசன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஷால் போடுறதுக்கு next
And thank you sir. And நமது இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
Gyan Chansa Bokadia. Gyan Chansa Bokadia.
Thank you sir. And Gyan Sansa Bakodia sir அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து நம்முடைய அஜய் அபிராமி சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
Next வந்து ரிக்கப் சன்சா போரா. ரிக்கப் சன்சா போரா.
அவர்களை தொடர்ந்து நமது ரிக்கப் சென்சா போரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்கள் நமது தயாரிப்பாளர் ஹெச் முரளி சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
நெக்ஸ்ட் தர்மி சஞ்சி சோப்ரா. தர்மி சஞ்சி சோப்ரா. சொல்லுங்க, நீங்கள் சொல்லிடுங்க அவங்க.
அவர்களை தொடர்ந்து நமது தர்மி சஞ்சித் சோப்ரா சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்கள் நமது director and producer Thirumalai sir அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. Thank you sir. அடுத்ததாக நமது director and producer Thirumalai sir அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
பிரசன் சஞ்சி சிங். பிரசன் சஞ்சி சிங் சொல்லிடுங்க, அனௌன்ஸ் பண்ணுங்க.
அடுத்ததாக நமது பிரசன்ட் சஞ்சய் சிங் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.